வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக நாமக்கல் தமிழ்ச்சங்கத்தினுடைய துணை செயலாளர், அரசு பள்ளியின் முதுகலை தமிழாசிரியர் செல்வ செந்தில்குமார் அவர்கள்.
நாமக்கல் தமிழ்ச்சங்கம் முன்னெடுத்திருக்கிற நாமக்கல் மாவட்டத்தினுடைய அனைத்து சமூக சேவை அமைப்புகளும் இணைந்து நாமக்கல்லின் அடையாளத்தை மேம்படுத்துகிற ஒரு புதிய முயற்சி இது, பெரிய முயற்சி இது. நூறு சதவீதம் வாக்களிப்போம் என்ற விழிப்புணர்வு நிகழ்வை மையப்படுத்தி நாமக்கல் பாராளுமன்ற வேட்பாளர்களை எல்லாம் அடையாளப்படுத்துகின்ற, அவர்களுடைய மனதிலே இருக்கிற அந்த மனதின் குரலை வேட்பாளர் குரலாக பிரதிபலிக்கிற இந்த நிகழ்விற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் முதலில் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். சோழ மன்னனுடைய அரசவை குலோத்துங்க சோழனுக்கு பட்டாபிஷேகம் முடிசூட்டு விழா. மக்கள் எல்லோரும் மன்னனுடைய பட்டாபிஷேகத்தை கொண்டாடி கொண்டிருக்கிற அந்த கோலாகலம் வெளியே நடந்து கொண்டிருக்க, குலோத்துங்க சோழனுடைய அவையிலே நூற்றுக்கணக்குக்கு மேற்பட்ட புலவர்கள் மன்னனை மனதார வாழ்த்துகிறார்கள், வானளவு புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மன்னனுக்கோ அந்த அவையிலே மதிநுட்பமுடைய அவ்வை தன்னை பற்றி என்ன வாழ்த்த போகிறாள் என்ற எண்ண ஓட்டம் உள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறது. மன்னன் நினைத்ததை போலவே அவ்வை எழுகிறாள். ஒரே ஒரு வாக்கியத்தை சொல்லிவிட்டு அவ்வை அமர்ந்து விடுகிறாள். என்ன சொல்கிறாள் என்று சொன்னால், வரப்புயர என்று சொல்லிவிட்டு அவ்வை அமர்ந்து விடுகிறாள். அவையிலே கொஞ்சம் சலசலப்பு, கொஞ்சம் நிசப்தம். ஒரு வாக்கியத்தை சொல்லிவிட்டு அவ்வை அமர்ந்து விட்டாலே அந்த வாக்கியத்தினுடைய சூட்சமம் என்ன, சொல் முடிச்சு என்ன எல்லோரும் சிந்தித்துக் கொண்டிருக்க அவ்வை மீண்டும் எழுகிறாள். எழுந்து அந்த சொல் முடிச்சை அவளே அவிழ்க்கிறாள். பாட்டு இப்படி தொடங்குது. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோள் உயரும், கோள் உயர கோன் உயருவான், கோணாகிய மன்னனே நீ நீடூடி வாழ்க என்று சொல்லி அவை அந்த பாடலை முடித்து வைக்கிறாள். என்ன பொருள் இந்த பாடலினுடைய நேரடி பொருள்? ஒரு நாட்டை ஆட்சி செய்கிற அரசனுக்கும் அரசுக்கும் குடிகளினுடைய வளர்ச்சியும் மேம்பாடும் முக்கியம். அந்த குடிகளினுடைய மேம்பாட்டிற்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் நாமக்கல் தமிழ்ச்சங்கம் எத்தனையோ நிகழ்வுகளை நடத்தி இருந்தாலும் நாமக்கல் தமிழ்ச்சங்கத்தினுடைய வரலாற்று பக்கங்களிலே ஒரு புதிய அத்தியாயத்தை நாமக்கல் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் தொடங்கி வைத்திருக்கிறார். ஒரு பெரிய முன்னெடுப்பு, இன்னொரு மைல்கல், ஒரு அடி அப்படி எடுத்து முன்னாடி வச்சிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைய நிகழ்ச்சிக்கு வந்து மக்களின் குரலாக, வேட்பாளரின் குரலாக பேச இருக்கிற நாமக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு போட்டியிடுகிற வேட்பாளர்கள் அனைவரையும் வருக வருக என மனதார வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து தோளோடு தோள் கொடுத்து உறுதுணையாக இருக்கிற நாமக்கல் கம்பன் கழகம், நாமக்கல் கவிஞர் சிந்தனை பேரவை, பசுமை நாமக்கல், நாமக்கல் வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு, நாமக்கல் நகர அரிமா சங்கம், Namakkal Rotary Club, J C I Namakkal Virutcham, Apex, ஊடக நண்பர்கள், பத்திரிகையாளர்கள், பல்வேறு அமைப்புகளில் இருந்து இங்கே வந்து கருத்துரை ஆற்ற இருக்கிற தலைவர்கள், இந்த நிகழ்வை கண்டு கழிக்க வந்திருக்கிற நாமக்கல் நகரத்தில் இருக்கிற அத்துணை சான்றோர் பெருமக்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்று, இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கிற எங்கள் அன்பிற்கினிய மருத்துவரையா குழந்தைவேல் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்று, நாமக்கல்லினுடைய சடையப்ப வள்ளல் என்று நாங்கள் கொண்டாடி மகிழ்கிற நாமக்கல் கம்பன் கழகத்தினுடைய தலைவர், நாமக்கல் தமிழ் சங்கத்தினுடைய மதிப்புறு தலைவர் ஐயா சத்தியமூர்த்தி அவர்களையும் வருக வருக என வரவேற்று, மீண்டும் ஒரு முறை இந்த அரங்கத்திலே கூடியிருக்கிற அத்துணை பேரையும் namakkal tamilsangam வருக வருக என வரவேற்று மனதார வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.